ரணில் என்னை கட்சியிலிருந்து நீக்கமாட்டார், பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க உறுதி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. என்று லங்காதீப பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி இடம்பெறுகிறது. මම පාර්ලිමේන්තු ආවේ රනිල්ගෙන් අනුහසින් රවි කරුණානායක කියයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே அவரை நியமித்தது, அவர் சென்றது எனக்கு தெரியாது என்பதாக ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த போதிலும் அவருடைய ஆசீர்வாதத்தோடு தான் நான் பாராளுமன்றம் வென்றேன் என்பதாக ரவி கருணாநாயக்க அவர்கள் நேற்று தினம் தெரிவித்திருக்கிறார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக என்னை நியமித்ததற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் 90 வீதமானவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். கட்சியில் இருக்கும் ஒரு சிலர் இந்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்கவை பணைய கைதியாக வைத்திருக்கின்றனர் என்று புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்று அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். தேர்தலின் போது புதிய ஜனநாயக முன்னணி கட்சியில் போட்டியிட்ட கட்சிகளுடன் மேற்கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலேயே புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலுக்கு எனது பெயரை கட்சியின் செயலாளர் பரிந்துரைத்திருக்கின்றார். ஒப்பந்தம் தொடர்பில் தெரியாத ஒரு சிலர் இந்த விடயம் தொடர்பில் தேவையற்ற கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். கட்சியின் செயலாளர் சாமிலா பெரேரா சாதாரண ஒருவர் அல்ல. லலித் அத்துலத் முதலியின் நிழலாக இருந்து செயற்பட்ட அனுபவமுள்ள ஒருவர். அப்படிப்பட்ட ஒருவர் வெறுமனமே இந்த தீர்மானத்தை எடுக்கவில்லை. பாராளுமன்றத்தில் புதிய ஜனநாயக முன்னணியின் போட்டியிடுவதற்கு 4 கட்சிகள் இணக்கம் தெரிவித்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. அந்த ஒப்பந்தத்தில் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணிக்கு கிடைக்கப்பெறும் தேசிய பட்டியல் ஆசனத்தில் ஒரு ஆசனம் புதிய ஜனநாயக முன்னணியினால் தேசிய பட்டியலுக்கு பெயரிடப்பட்டிருக்கும் ஒருவருக்கு வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் பிரகாரமே எனது பெயரை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்ப செயலாளர் நடவடிக்கை எடுத்தார். எனவே ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்ததை எமது கட்சி அனைவரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் எனில், ஏனெனில் கடந்த பொது தேர்தலில் எங்களுக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கிடைத்தது. சிலவேளை இந்த தேசிய பட்டியல் பதவிக்கு வேறொருவர் செயலாளர் நியமித்திருந்தால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு ஆசனம் கூட இல்லாமல் போயிருக்கும். அது தொடர்பில் இவர்கள் சிந்திப்பதில்லை என்பதாக அவர் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் அவர் கூறுவதில் ஒரு சிறு திருத்தம் இருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ஒருவரும் இல்லை என்ற கருத்தை கூற முடியாது. காரணம், ஐக்கிய தேசிய கட்சி சார்பாகத்தான் மலையகத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் ஜீவன் தொண்டமான் போட்டியிட்டு பாராளுமன்றம் வந்திருக்கிறார். எனவே ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ஒருவர் இல்லை என்ற கருத்து இல்லை. ஆனால் புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக இப்போது தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றம் சென்ற ரவி கருணாநாயக்க, நான் அந்த கட்சியினுடைய தலைவராக செயற்பட்ட ரணில் விக்ரமசிங்கே ஆசீர்வாதம் சென்றிருக்கிறேன். எனவே சிலர் அவரை பணைய கைதியாக வைத்துக் கொண்டு பிரச்சனை கொள்கிறார்கள். ஒப்பந்தத்தில் உள்ளவாறு தான் நாங்கள் சென்றோம் என்பதாக அவர் நேற்று இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்.